வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் வந்திருக்கிறது. அது என்ன அப்படின்னா, நெல்லைக்கு புதிதாக ஒரு ரயில் வர இருக்கிறது அப்படிங்கிற தகவல் தான். புதிதாக ஒரு ரயிலா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக புதிதாக ஒரு ரயில் தான். ஆனால் ஏற்கனவே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ரயில் அப்படின்னு தான் சொல்லணும். தெற்கு ரயில்வேவின் பொது மேலாளர் ஆர் என் சிங் அவர்கள் நெல்லை ரயில் நிலையத்தை பார்வையிடுவதற்காக வந்திருந்தார். அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழாக அந்த ரயில் நிலையமானது மேம்படுத்தப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் அவர் கூறுகையில் என்ன கூறினார் அப்படின்னா, நெல்லை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே ஆண்டுக்கு வருமானம் தரக்கூடிய ஒரு ரயில் நிலையமாக இருக்கிறது. பி பிளஸ் ரயில் நிலையமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நெல்லை ரயில் நிலையம் விமான நிலையத்திற்கு ஈடாக மேம்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டார். இப்போது மதுரையில இருந்து பெங்களூர் வரை இயங்கக்கூடிய வந்தே பாரத் ரயிலை நெல்லை வரைக்கும் நீட்டிப்பது குறித்து பரிசீலிக்கப்படும், ஆய்வு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். வாண்டடாவே அவர் சொல்லியிருக்கிறதன் மூலமாக நிச்சயமாக அதற்கான ஆய்வும் நடைபெறும். அந்த ரயிலும் நெல்லைக்கு வர வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். வழக்கமாக மதுரையில் இருந்து காலையில் அஞ்சு பதினஞ்சு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, கரூர், நாமக்கல், சேலம், சேலத்துக்கு அப்புறம் கிருஷ்ணராஜபுரம், கிருஷ்ணராஜபுரத்திலிருந்து பெங்களூர் கண்டோன்மெண்ட் வரைக்கும் மட்டும்தான் அந்த ரயிலானது இயங்குது. மத்தியானம் ஒரு மணிக்கு போயிடுது. அப்படியே ரிட்டன் டைரக்ஷனில் ஒன்றைக்கு அங்கேருந்து கிளம்பக்கூடிய அந்த ரயிலானது முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக நைட்டு ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு மதுரையை வந்தடைகிறது. இந்த ரயிலானது நெல்லை வரைக்கும் நீட்டிக்கப்பட்டால் நிச்சயமாக நெல்லையிலிருந்தே பகல் நேரத்தில் ஒரு நேரடி ரயிலானது பெங்களூருக்கு இயங்கும் அப்படின்னு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. திண்டுக்கல்ல இருந்து கரூர் வரைக்கும் முதல்ல இயங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் திரு திருச்சிராப்பள்ளி வரைக்கும் இயக் இயக்கப்படுறது அப்படிங்கிறதுனால நேரம் அதிக அளவில் ஆக போகிறது கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, அதே அளவு நேரம் தான், சல்லுன்னு போயிடுது இல்லையா வந்தே பாரத் ரயில். ஸோ இந்த வந்தே பாரத் ரயிலானது எப்போது திருநெல்வேலிக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்ப்போடு நாமும் காத்திருப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.